Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம ராஜியோட நகைகளை திரும்பவும் கொடுத்துடணும் வீட்டில் அப்படின்னு சொல்லி ராஜிக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் ராஜி தயங்கிட்டு நான் அந்த வீட்டுக்கு திருப்பி போக மாட்டேன், வேணா சித்தப்பா கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு சொல்கிறாங்க. அவன் சாயந்தரம் தான் வருவான், நாளைக்கு இந்த நேரத்துக்குள்ளே உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு உங்கள் மாமா அங்கே பேசிட்டு வந்தார். இப்போ கொடுக்கலன்னா நல்லா இருக்குமா, பேசாமல் போய் நான் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி பயப்படுறாங்க. நீ எதுக்கு பயப்படுறேன்னு எனக்கு புரியுது, திருப்பி கொடுக்கறது தானே, யார் கொடுத்தா என்ன, அவங்களுக்கு தேவை அவங்க நகை அவ்வளோதானே, நானே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம கோமதியாக அந்த நகையை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு, இதுக்கு மேலே உங்களுக்கும் எங்களுக்கும் எதுவும் எந்த ஒட்டும் இல்லை உரமும் இல்லை, நான் இத்தனை நாள் என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் எவ்வளோ பண பேய்ங்களா இருக்கீங்கன்னு சொல்லி, என்னமோ சொந்த உழைச்சி சம்பாதிச்ச மாதிரி பேசுகிறீங்க, என் புருஷனை மாதிரி சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வரனால தெரியும், நீங்கள் தான் வந்து அப்பாவோட சொத்தை வச்சுக்கிட்டு அப்பா பரம்பரை சொத்தை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, கேவலமாக இல்லையா உங்களுக்கெல்லாம் தூ அப்படின்னு சொல்லி அசிங்கமாக திட்டிட்டு வந்துடுறாங்க நம்ம கோமதி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வீட்டுக்கு வந்து உள்ளே சேரக்கூட இல்லை, அதுக்குள்ளே ஹேய் நில்லு அப்படின்னு சொல்லி பின்னாடி சத்தம் கேட்குது. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம கோமதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அதையும் கேட்காம கோமதியோட ரெண்டு அண்ணனுங்களும் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து நம்ம கோமதி கிட்ட இந்த அப்படி இது ஒன்றும் தங்கமே கிடையாது, யாருக்கிட்ட ஏமாற்ற பார்க்குற, கவரிங் நகையை கொடுத்து அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கொடுத்த நகை தான், ராஜி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் கொடுத்தா அப்படின்னு. அந்த திருட்டு கழுதியை பற்றி பேசவே பேசாத, ஒழுங்காக எங்கே கொடுங்க, இல்லாட்டினா பிச்சை போட தான் நினச்சிக்கிறேன், எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி போட்டுட்டு வெளியே உள்ளே போயிடுறாங்க அவங்க. இப்போது கோமதிக்கு குழப்பமாக இருக்குது. அதுக்கப்புறமா உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. மயிலு தான் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் கருத்து போயிருக்குதுன்னு தெரிஞ்சு அந்த நகையை ராஜியோட நகையில் கலந்து வச்சுது நம்ம மயிலு தான். நம்ம மயிலு உண்மையை ஒத்துக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.